சிங்கத்தின்மேலும் விரியன் பாம்பின்மேலும் நீ நடந்து, பாலசிங்கத்தையும் வலுசர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். சங்கீதம் தொன்னூற்றொன்று பதின்மூன்று. சிங்கத்தின்மேலும் விரியன் பாம்பின்மேலும் நீ நடந்து, பாலசிங்கத்தையும் வலுசர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். சங்கீதம் தொன்னூற்றொன்று பதின்மூன்று. சிங்கத்தின்மேலும் விரியன் பாம்பின்மேலும் நீ நடந்து, பாலசிங்கத்தையும் வலுசர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். சங்கீதம் தொன்னூற்றொன்று பதின்மூன்று. சிங்கத்தின்மேலும் விரியன் பாம்பின்மேலும் நீ நடந்து, பாலசிங்கத்தையும் வலுசர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். சங்கீதம் தொன்னூற்றொன்று பதின்மூன்று. சிங்கத்தின்மேலும் விரியன் பாம்பின்மேலும் நீ நடந்து, பாலசிங்கத்தையும் வலுசர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். சங்கீதம் தொன்னூற்றொன்று பதின்மூன்று. சிங்கத்தின்மேலும் விரியன் பாம்பின்மேலும் நீ நடந்து, பாலசிங்கத்தையும் வலுசர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். சங்கீதம் தொன்னூற்றொன்று பதின்மூன்று. சிங்கத்தின்மேலும் விரியன் பாம்பின்மேலும் நீ நடந்து, பாலசிங்கத்தையும்.